நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி எல்லாருமே வாழ்க்கையில மிஸ் பண்ணாத பெயர்ச்சி. தயவு செய்து இந்த வீடியோவை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில முக்கியமான பெயர்ச்சி. அது என்னங்க முக்கியமான பெயர்ச்சி? சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி, சொந்த வீட்டுல ஆட்சி பலம். இப்ப நம்ம வாடகை வீட்டு போறதுக்கும் சொந்த வீட்டுக்கு போறதுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்குல்ல. சொந்த வீட்டுக்கு சுக்கிர பகவான் ஆட்சி பலத்துக்கு வருகிறார். கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல இருந்து 2ஆம் பாதத்துக்கு பெயர்ச்சியாகி ஜூன் மாசம் 29ஆம் தேதியிலிருந்து பெயர்ச்சியாகி ஜூலை மாசம் 24ஆம் தேதி வரை 27 நாட்கள் அவருடைய ராஜ வேட்டை. நிறைய பேருக்கு பாருங்க, ஜாதகத்துல சுக்கிரபகவான் நல்லா இருந்தா இப்ப ஜாதக நோட்டை எடுத்துக்கிட்டு வேகமா போய் பார்ப்பாங்க, நம்முடைய லைஃப் எப்படி இருக்கும். ஒருத்தருடைய வாழ்க்கைய மாத்துறதே சுக்கிர பகவான் தாங்க. ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதன் இருக்க முடியுமா? நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு ஆசைக்குமே ஒரு விஷயம் ஆசைப்படுறோம்னா அதுக்கு சுக்கிர பகவான் ஸ்ட்ராங்கா இருக்கணும். ரெடிமேடு கடை, பேக்கரி, உணவு சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே சுக்கிர பகவான் தான். கம்ப்யூட்டர், கலை ஃபீல்டு எல்லாமே சுக்கிர பகவான். இந்த துறை எல்லாமே பட்டைய கிளப்ப போகுது. அது மட்டும் இல்லைங்க, குடும்பத்துல ஏதோ நல்ல விஷயம் வரப்போகுது சுக்கிர பகவான் வர்றாருன்னா. அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய ராஜ யோக பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம் Play Tamilல. ஏன்னா Play Tamil நேர்கள் நமக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே எம்பெருமான் முருகன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதுல என்னன்னா ஒரு ஸ்பெஷலான ஒரு பலனை கொடுத்திருக்கோம் நம்ம. அதாவது சுக்கிர பகவான் போகக்கூடிய நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் நம்ம எடுத்து சொல்றோம். உங்களுடைய நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் இந்த சுக்கிர பகவான் எப்படிப்பட்ட சூறாவளி யோகத்தை கொடுக்க போறார். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மகர ராசி என்பர்களே, பொதுவாக மகர ராசி காலபுருஷனுடைய 10வது ராசி தாங்க இந்த மகர ராசி. எதுலையுமே பாருங்க, நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமை கொண்ட ஒரே ராசினா அந்த மகர ராசி தாங்க. கடுமையா உழைப்பாங்க. இவங்கள மாதிரி யாரும் உழைக்க முடியாது. ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க மகர ராசிக்காரங்க. எப்படியாச்சும் ஒரு லட்சியத்தை அந்த ஒரு வேலை கொடுத்தா அந்த வேலையை முடிக்கணுங்கிற சிந்தனை மகரத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, எதுலையுமே ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க மகர ராசிக்காரங்க. தன்மானமும் தன்னம்பிக்கையான குணமும் நீதியான குணமும் நேர்மையான குணமும் எல்லாமே பாருங்க இந்த மகரத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய ஒரே குணம் எதுனா அந்த மகர ராசி மட்டும்தாங்க.
எது வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தைரியம் தன்னம்பிக்கை எப்போதுமே இருக்கும். நீங்க எப்போதுமே தன்னம்பிக்கை விடாதீங்க. கண்டிப்பா இனிமேல் நீ ஜெயிக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி பார்த்துக்குங்க. பொதுவாக பாருங்க, ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவானை சொல்றாங்க. ஒன்றும் இல்லைங்க, ஆடம்பர காரு வாங்கணும், சொகுசு காரு வாங்கணும், பங்களானா அந்த சுக்கிர பகவான் தான். ஒரு அழகான பொருட்கள்லாம் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் சுக்கிர பகவானுடைய கதிர்வீச்சு அதிகமா இருக்குங்க. இப்ப நல்ல மனைவி, எனக்கு திருமணம் ஆனா மனைவி வேணும்னா கண்டிப்பா சுக்கிர பகவான் தான் முடிவு பண்ணுவாரு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல, அந்த ஆசையை காட்டுறதே சுக்கிர பகவான் சொல்றாங்க தெரியுங்களா? ஒரு மனிதனுக்கு ஒவ்வொரு ஆசை இருக்கு. நான் படிப்புல பெரிய ஆள் ஆகணும், இல்லை வேலையில பெரிய ஆகணும், தொழில பெரிய ஆள் ஆகணும், இப்ப எல்லாம் அந்த ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். அப்ப ஜாதகத்துல சுக்கிரன் ஒரு முக்கியமான கிரகம். பெருங்கொண்ட பணத்துக்கு குருவை சொல்றாங்க. தற்போதைய வருமானத்துக்கு இந்த சுக்கிர பகவான் சொல்றாங்க. நிறைய பேர் பாருங்க, இந்த சுக்கிர புத்தி வந்தா பாருங்க ஜாதகத்தினோட எடுத்துட்டு வேகமா ஓடுவாங்க, நமக்கு எதுவும் யோகம் இருக்காதான்னு. ஏன்னா வந்தவன அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் சுக்கிர பகவான் மட்டும்தாங்க. ஒரு வருஷ பலனா ஒரு மாசத்துல கொடுப்பார். பெருங்கொண்ட பணத்துக்கு குரு, தற்போதைய வருமானத்துக்கு இந்த சுக்கிர பகவான். அதனாலதான் சுக்கிர பெயர்ச்சி வந்தாவே எல்லாருமே ஒரு சந்தோஷமா இருப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு பாருங்க, அவர் அஞ்சாம் வீட்டு அதிபதிங்க. உங்க ஆசையை ஏன் நீங்க சந்தோஷமா இருப்பீங்கன்னு சொல்லுங்க. அஞ்சாம் வீட்டு ஆசையை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தான். அடுத்து பத்தாம் வீட்டு அதிபதி உங்களுடைய தொழிலுக்கு காரகர், உங்களுடைய பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவத்தை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தான். அப்ப ஜாதகத்துல மட்டும் சுக்கிர பகவான் மட்டும் நல்லா மட்டும் இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சுக்கிர பெயர்ச்சி நீங்க பெரிய லெவலுக்கு போவீங்க. ஏன்னா ஆட்சி பலத்துல இருக்குது, கெட்ட இடத்துல இல்ல. தயவு செய்து நீங்க கண்டிப்பா ஜாதக தசாபதி நல்லா இருந்தா இப்ப பாருங்க நிறைய விஷயம் நல்லா நடக்கும். அதை மாத்தி கண்டிப்பா அமைக்கலாம். ஏன்னா நிறைய பேர் இந்த ஏழரை சனி முடிஞ்சும் எனக்கு நல்லது நடக்கலன்னு சொல்லி நிறைய பேர் ஒரு மன வருத்தத்துல இருக்கிறது யாருன்னா அந்த மகர ராசி மட்டும்தாங்க. கேளுங்களேன், வருமானத்துல ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. குடும்ப ரீதியிலையும் சரி, வருமானத்திலும் சரி, இல்லை வேலையிலும் சரி, இல்லை சகோதர சகோதரி உறவுலையும் சரி, இல்லை டாக்குமெண்ட் பிரச்சனையா இருக்கட்டும், இல்லை அம்மாவுடைய உடம்போ இல்லை அப்பாவுடைய உடம்போ கேட்டு பாருங்க. ரீசெண்டாக காசு பணத்தை கொடுத்து ஏமாந்தது நான் எல்லாத்துக்கும் சொல்லலை, ஒரு சில பேருக்கு ஜாதக தசாபுத்தி சரியில்லைன்னா கண்டிப்பாக வேலை கிடைச்சிருக்காது, உத்தியோகம் இருந்திருக்காது. ஜனவரி மாசத்துலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. என்னங்க ஏழரை சனி முடிஞ்சு எனக்கு நல்லது நடக்க சொல்லி, ஆனால் நல்லது நடக்கவே இல்லைங்க, என்னங்க காரணம் அப்படிமா? கடன், பகை, எதிரி, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸு நிறைய பார்த்துருப்பாங்க. இன்னும் நிம்மதி இல்லாமல் ஒரு சில பேர் இருக்காங்க மகர ராசிக்காரங்க தெரியுங்களா? சரியாந்திர ஒரு தடைகளை சந்திச்சது மகரம் மகரம் மகரம். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது மகர ராசி. தொழிலாக இருக்கட்டும், உத்தியோகமாக இருக்கட்டும், படிப்பாக இருக்கட்டும், கல்வியாக இருக்கட்டும், என் குழந்தை நல்லா படிக்கல, படிப்புகள் ஒரு மந்தமாக இருக்குது, இது மாதிரி நிறைய விஷயத்துக்கு போனது யாருன்னா மகரம் தாங்க. இதுக்கு முன்னாடி நடந்து இப்படி மகர ராசியை பொறுத்தவரை நிறைய தடைகளை சந்திச்சிட்டாங்க. இனிமே சந்திக்க மாட்டாங்க. வாழ்க்கையில் எல்லாமே வெற்றி மட்டும்தான் வரும், தோல்வி வராது. ஏங்க இப்படி சொல்றீங்க? ஏன்னா நல்ல நேரம் நெருங்கிருச்சு, ஏழரை சனி முடிஞ்சிருச்சு. சுக்கிர பகவான் நிற்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரமும் உங்களுக்கு நல்லதை மட்டும்தான் செய்யும்.
சூப்பர் யோகம், வெளிநாடு யோகம். எத்தனை பேர் முயற்சி பண்ணுறீங்க? வெளிநாட்டை படிக்கிறீங்களா? அங்கேயே நிறைய பேர் வேலை கிடைக்கும் பாருங்க. மகர ராசிக்கு பிறந்தவங்களுக்கு இப்போ கொடுப்பார் பாருங்க சூப்பர் வேலை. ஏன்னா 6ஆம் இடத்துல குரு சூரியங்க. கண்டிப்பாக வெளிநாட்டில் உள்ளவங்க வேலை கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறி தாங்க ஆகணும். கண்டிப்பாக வேலையில் கடன் இருக்காது, பகை இருக்காது. மெயினாக உடம்பு ஆரோக்கியம் சூப்பராக இருக்கும் பாருங்க. ஏன்னா 5ஆம் இடத்து சுக்கிரன் தான் நல்ல ஒரு ஐஸ்வர்யத்தை கொடுப்பார் உங்களுக்கு. எனக்கு மருத்துவ செலவு ரொம்ப நாள் இருக்குது, இப்போ இனிமேல் இருக்காது. எந்த பேங்க்லாம் லோன் சாங்ஷன் ஆகும், கடன் அடைச்சிருவீங்க, பகையை அடைச்சிருவீங்க, எதிரியை அடைச்சு எல்லாமே பேஸ் பண்ணிடுவீங்க. ஒரு இடத்த விற்க முடியல, அம்மாவுடைய சொத்து அப்பாவுடைய சொத்து இப்போ விற்றீங்களா விற்கலையா? ஆல்ரெடி விற்றுருக்கணும், இல்லைன்னா விற்க போறீங்க. ஒன்று இடம் மூலியமாக காசு வரும், அம்மாவுடைய சொத்து மூலம் காசு வரும், இல்லை அப்பாவுடைய சொத்து மூலம் வரும், இல்லை ஒரு இடம் மூலியமாக உங்களுக்கு அனுகூலமாக வரணும். நீங்கள் இல்லை ஒரு இடத்த விற்கணும், அதுக்கான அமைப்பு கண்டிப்பாக வரும். இப்போ வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, இடத்த மாற்றுறது, பூமி மாற்றுறது எல்லாமே மாற்றிக்கிங்க. இப்போ நல்ல நேரம் நெருங்கிருச்சு. இந்த சுக்கிர பயிற்சி பார்த்துக்கங்க. ஆசைப்பட்ட பெண்ணை திருமணம் பண்ணுவீங்க. ஏன்னா காதல் திருமணமோ இல்லை ரெண்டாவது திருமணமோ ரெண்டுமே கைக்கூடி வருதுங்க. இதில் எந்த ஒரு தோல்வியும் கிடையாது உங்களுக்கு. திருமண வாழ்க்கைக்கு சூப்பர் டைமாக இருக்குது, கண்டிப்பாக விட்டுற வேண்டாம். இந்த சுக்கிர பயிற்சி பார்த்துக்குங்க. மகரத்தை பொறுத்தவரை குழந்தை பாக்கியமா ஏன் காதல் திருமணம் நடக்கும்னு சொல்கிறேன்னு சொல்கிறேங்க. 5ஆம் இடத்து சுக்கிரன் இருக்காரு, 5லேருந்து 11 பார்க்குறாரு. ரெண்டாவது திருமணம், காதல் திருமணம் எல்லாமே சூப்பராக இருக்கும். பெற்றோர் சம்மதோட கண்டிப்பாக நடக்கும், மாறவே மாறாது. ஜூலை மாதம் 26ஆம் தேதிக்குள்ள இப்போ இடமோ வீடோ வண்டியோ வாகனமோ லாபமோ வருமானம் சூப்பராக இருக்கும். இப்போ லாட்ரி யோகம் இப்போ எடுங்க, ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி யோகத்தை எடுங்க, கண்டிப்பாக அடிச்சிடும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய வேண்டாமே, ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி உங்கள் பக்கம் நிச்சயம். கமிஷன் வியாபாரம், ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் சூப்பராக இருக்கும். நிறைய பேருக்கு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ், மருத்துவத்துறை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை எல்லாம் சூப்பராக இருக்கும். இனிமேல் ஏழரை சனி உங்களுக்கு இனிமே தாங்க இந்த சுக்கிர பகவான் தாங்க நல்லது நடக்க போது, பார்த்துக்குங்க. ஜாதக சுக்கிரன் நல்லா இருந்தால் கண்டிப்பாக யோகம் வரும். இப்போ எடுங்க லாட்ரி யோகம், எத்தனை பேர் ஆசை இருக்குது. வெளிநாட்டில் உள்ளவங்க கண்டிப்பாக எடுத்தீங்கன்னா பயங்கரமாக அடிக்கும், பார்த்துக்குங்க. மகரத்தை பொறுத்தவரை அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய பண்ணாமல் ஜாதகத்தை பார்த்து தசாபதி வந்து லாட்ரி யோகத்தை மூவ் பண்ணுங்க, கண்டிப்பாக வெற்றி நிச்சயமாக இருக்கும். தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும். கமிஷன் வியாபாரம், இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, மருத்துவ ஃபீல்டு, கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட வேலை, நகை கடை வச்சுருக்கவங்க, ஷேர் மார்க்கெட்டிங் பண்ணக்கூடிய எல்லாத்துக்கும் டைம் பக்காவாக இருக்குது. குழந்தை பையனா பாருங்க சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு மாற்றம் இருக்குது. எப்படிப்பட்ட ஒரு வழக்காலும் ஜெயிக்கக்கூடிய நேரம் வந்துச்சு. இனிமேல் ஏழரை சனி உங்களுக்கு அறவே வேலை செய்யாதுங்க. நல்ல நேரம் இந்த சுக்கிர பகவானா நடக்க போது பார்த்துக்குங்க. நட்சத்திர பலன், முதல் நட்சத்திரம் என்னங்க வரும்? உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. தைரியம், தன்னம்பிக்கை, தன்மானம், நீதி, நேர்மை, நல்லா ஒழுக்கமான குணம், திறமையான குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்குமே. எது வந்தாலும் சரி இனிமேல் பயப்படாம இறங்குங்க, உங்கள் பக்கம் வெற்றி நிச்சயமா இருக்கும். இந்த உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உலகை ஆளக்கூடிய திறமை வருதுங்க. வீடு வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போகிறதோ, வெளியூர் போகிறதோ, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்குறதோ, இல்லை தொழிலில் ஒரு மாற்றம் பார்க்கக்கூடிய அமைப்போ எல்லாமே சூப்பராக இருப்பாருங்க இந்த உத்திராடத்தில் பிறந்தவங்க.
ஆனால் ஒரு கடன் பகை எதிரியை பேஸ் பண்ணி கண்டிப்பாக அடைச்சிருவீங்க. திருமண வாழ்க்கை, கண் நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம் எல்லாமே இந்த சுக்கிர பயிற்சியால் பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. வண்டியா, வாகனமா, பூமியா எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் வருது. ஏதோ ஒரு நல்ல விஷயம் உங்கள் பக்கம் தேடி வருது. அடுத்த திருவோணத்தில் பிறந்தவங்க நிறைய கற்பனையான குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும் பாருங்க. கலைகளை விரும்புவீங்க, கற்பனை பண்ணக்கூடிய குணம், ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பீங்க. யார் எது பெருசாக பெருசாக கேர் பண்ணிக்க மாட்டீங்க. அந்த லட்சியத்தை அடையுங்கிற சிந்தனை அதிகம் இருக்கும். தன்னுடைய குடும்பத்து மேலே ரொம்ப அக்கறை எடுத்துப்பீங்க. இப்போ பாருங்க, எல்லாமே ஒரு மாற்றமாக வருது. வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போகிறது, வெளியூர் போகிறது, படிப்புகள் ஒரு மாற்றம் பார்க்குறது, தொழிலில் ஒரு மாற்றம் பார்க்குறது, உத்தியோகத்தில் உயர் பதவியை பார்க்குறது எல்லாமே சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த திருவோணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் வருது. நல்ல ஒரு எதிர்காலத்தை நோக்கி போறீங்க, பார்த்துக்குங்க. நல்ல ஒரு வெற்றி உங்கள் பக்கத்து ஏறும். உடம்பு ஆரோக்கியம் சூப்பராக இருக்கும். அடுத்து அவிட்டத்தில் பிறந்தவங்க தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம் வரும். ஆனால் ரொம்ப ஜனவரி மாதம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டீங்க அவிட்டத்தில் பிறந்தவங்க. குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம் எல்லாமே கஷ்டப்பட்டீங்க. ஏன்னா அதுக்கு ஜாதகம் கொடுத்தது அவிட்டம் தான். இப்போ பாருங்க, நல்ல ஒரு மாற்றம் வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வியில் ஒரு மாற்றம், தொழிலில் ஒரு மாற்றம், உத்தியோகத்தில் உயர் பதவி, ப்ரொமோஷன் எல்லாமே தேடி வருது. காக்கி யூனிஃபார்ம் போட்டு ஒரு பார்க்குறவங்க, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை பார்க்குறவங்க, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை பார்க்குறவங்க பாருங்க, எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் வருது. நீங்கள் போகக்கூடிய பதையிலுமே ஒரு வெற்றி பதையாக வரும் பாருங்க இந்த அவிட்டத்தில் பிறந்தவங்களுக்கு. இனிமேல் உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும் பாருங்க. வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி மகரத்தை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.